السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله. الحمد لله الذي نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه. أما بعد. அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், நாம் இரவு தூங்குவதற்கு முன் 10 தடவைகள் இந்த திக்ரை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்ததை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருகின்றான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் அல்லாஹ் பணத்தையும் செல்வத்தையும் பரக்கத்தையும் அல்லாஹ் அதிகப்படுத்தி தருகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு அழகிய 99 திருநாமங்கள் இருக்கின்றது. இந்த திருநாமங்களை கொண்டு நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நாம் துஆக்களை கேட்கின்ற பொழுது நாம் இந்த அல்லாஹ்வினுடைய திருநாமங்களை கொண்டு நாம் துஆக்களை கேட்போம். நிச்சயமாக நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். அதிலே இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு திருநாமம். இந்த திருநாமத்தை நாம் 10 தடவைகள் ஓதுவோம். ஓதி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். இந்த திருநாமத்தின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய வாழ்க்கையில் சிறந்ததொரு மாற்றத்தை ஏற்படுத்தி தருவான். இந்த திருநாமத்தின் மூலமாக நம்முடைய எல்லா நிலைமைகளையும் அல்லாஹ் சீராக்கி தருவான். அல்லாஹ்வின் மீது நம்பிக்கை வைத்தவர்களாக யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதுவோம். அவ்வாறு நாம் ஓதக்கூடிய சந்தர்ப்பத்தில் நம்முடைய துஆக்கள் அல்லாஹ்விடத்திலே மிகவும் வேகமாக கபூலாகும். அந்த அல்லாஹ்வினுடைய அழகிய திருநாமம் தான் யா சலாமு யா அல்லாஹ், யா சலாமு யா அல்லாஹ் என்ற இந்த திருநாமத்தை 10 தடவைகள் ஓதுவோம். இதன் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். நாம் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த விடயத்தை அல்லாஹ் நமக்கு நிறைவேற்றி தருவான். செல்வத்திலும் சரி, அதே போன்று எல்லா விடயத்திலும் அல்லாஹினுடைய பரக்கத் நம்மை வந்தடையும்.